அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavitha Tamil Creation. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு குலதெய்வத்தை வீடு தேடி வர வைக்கும் விளக்கை பற்றி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி அவசரமான வாழ்க்கை சூழ்நிலையில் எல்லோருமே இறை வழிபாடு என்பது அதாவது நம்ம ஆழ்ந்து செய்வதில்லை, மேலாட்டமாக தான் செய்வோம். அதிலும் குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டை நம்ம மிகவும் ஆழ்ந்து நல்லபடியாக செஞ்சோம்னா நம்மளுக்கு குலதெய்வம் நல்ல ஒரு வழிகாட்டுங்க. அதுவும் இல்லாமல் குலதெய்வம் மனமகிழ்ந்து நமக்கு அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கும். ஒரு குடும்பம் சீரும் சிறப்புமாக செல்வம் செழிப்புமாக வாழ வேண்டும் என்றால் அந்த வீட்டில் இருப்பவர்கள் தினமும் ஒரு முறை குலதெய்வத்தை கட்டாயமாக நினைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் முழுமையாக பெற செய்ய வேண்டிய ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழிபாடு தான் இந்த பதிவின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளப் போகின்றோங்க. அதோட இந்த குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம் மற்றும் கெட்ட சக்தியின் ஆதிக்கம் இதெல்லாம் இருக்குதுன்னா இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் குலதெய்வம் கண்டிப்பாக நமக்கு நிறைந்த அருளும் செல்வமும் அருளுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் மறிக்கொழுந்துங்க, தேங்காய் எண்ணெய் மற்றும் மறிக்கொழுந்தை பொறுத்தவரை ஒரு வாசமான மூலிகை பொருள். இதுக்கு எந்த தெய்வ வசியமும் குறிப்பாக எல்லா தெய்வமும் வசியமாகும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. மறிக்கொழுந்தை எடுத்து ஒரு கல்லை வச்சு நல்லா நசுக்கி அரைச்சிக்க வேணுங்க. சின்ன அம்மிக்கல்லாக இருந்தாலும் அதை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதில் அரைக்கலாங்க. காரமான பொருட்களை அம்மியில் அரைச்சிருந்தா அந்த காரம் போகிற அளவுக்கு அம்மியை சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மறிக்கொழுந்தை அரைச்சிக்கணும். அரைக்கும் போது நீங்கள் தண்ணி எதுவும் விடாமல் வெறும் மறிக்கொழுந்தை மட்டும் வச்சு அரைச்சி எடுக்க வேணும். அரைச்சி எடுத்துட்டு சுத்தமான ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டரு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த மறிக்கொழுந்து அதில் போட்டு லேசாக சூடு செஞ்சு வடிகட்டினா வாசம் நிறைஞ்ச மூலிகை எண்ணெய் தயாராகிருங்க. இதில் பாட்டில் ஊற்றி நம்ம பத்திரமா வச்சுக்கிட்டு குலதெய்வம் நமக்கு தெரியும் என்பவர்கள் வாரம் வாரம் வரும் செவ்வாய்க்கிழமையில் அல்லது வெள்ளிக்கிழமையில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று நம்ம திரி போட்டு, அதாவது நல்லா சுத்தமான அகல் விளக்கில் இந்த எண்ணெயை ஊற்றி திரி போட்டு நம்ம எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்குங்க. அதாவது இந்த எண்ணெயை ஊற்றி நம்ம குலதெய்வ கோயிலில் விளக்கு போடும் பொழுது அந்த அந்த வேண்டுதல் உடனே பலிக்குங்க. மேலும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். மற்றும் குலதெய்வத்தின் கோயில் வெகு தூரத்தில் இருக்குது, அடிக்கடி போக முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ இந்த எண்ணெய் கொண்டு போய் ஊற்றி விளக்கேற்றி வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக நமக்கு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் விரைவில் கை கொடுங்க. மற்றும் நம்ம இந்த விளக்கு 2 விளக்கு, 6 விளக்கு, இல்லை முடியலைன்னா ஒரு விளக்கும் கூட ஏற்றலாங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். இப்படி நம்ம ஏற்றி வணங்கும் பொழுது குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க.
குலதெய்வம் வந்து தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் குலதெய்வத்தை வந்து மனசார, அதாவது நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து உங்கள் இஷ்ட தெய்வமாக வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தையும் கூட உங்கள் குலதெய்வமாக நினைத்து மனதார நினைத்து கொண்டு வீட்டிலேயே ஒரு சுத்தமான மண் அகல் விளக்கில் வந்து இந்த எண்ணெயை ஊற்றி அந்த குலதெய்வத்தை வந்து நினைத்து அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து மனதார வழிபட்டால் உங்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வம் எது என்பது விரைவில் தெரிய வரும். மற்றும் உங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேறுங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு சக்தி மிகுந்தது தான் இந்த மூலிகை எண்ணெய்ங்க. அதுவும் இந்த மறிக்கொழுந்துங்கிறது ரொம்ப வந்து ஒரு வாசமிக்க ஒரு மூலிகை பொருள். கண்டிப்பாக இந்த வாசத்திற்கு வந்து தெய்வங்கள் வந்து ஒரு வசியம் ஆவாங்க. நீங்கள் குறிப்பாக குலதெய்வத்துக்கு வந்து இந்த மறிக்கொழுந்தையில் வந்து தயார் செய்த எண்ணெயை வந்து ஊற்றி வழிபடும் பொழுது கண்டிப்பாக குலதெய்வத்தின் மனம் மகிழ்ந்து குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் முழுமையாக நமக்கு கிடைக்குங்க. அதாவது இந்த எண்ணெய் செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் வந்து மறிக்கொழுந்து மற்றும் தேங்காய் எண்ணெய். அதுவும் சுத்தமான செக்கில் ஆற்றிய தேங்காய் எண்ணெயாக இருந்தால் மிகவும் நல்லதுங்க. நீங்கள் வந்து இந்த மறிக்கொழுந்தை வந்து நல்லா அரைச்சி, அதாவது தண்ணி ஊற்றாமல் அரைச்சி அதிலிருந்து சாறு எடுத்துக்கணும். அந்த சாறை எடுத்துக்கொண்டு நீங்கள் அரை லிட்ரு தேங்காய் எண்ணெயை ஊற்றி இந்த மறிக்கொழுந்து சாறு எடுத்தீங்களா அதையே போட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து வடிகட்ட வேணும். வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா உங்களுக்கு வாசம் நிறைந்த மூலிகை எண்ணெய் தயாராகும். இதை பாட்டிலில் ஊற்றி நம்ம பத்திரமாக வைத்துக்கொண்டு நம்ம எப்பொழுதெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு செல்கிறோமோ அப்பொழுதெல்லாம் உங்களால் முடிந்தால் நிறைய விளக்குங்க கூட ஏற்றலாங்க. அதாவது 6 விளக்கு 12 அப்படின்னு கூட ஏற்றலாம். இல்லாவிட்டால் ஒரே ஒரு விளக்கேற்றினாலும் போதும். நீங்கள் என்ன வந்து கோரிக்கை வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்க இந்த மூலிகை எண்ணெய். இப்படி மறிக்குழுந்தை வைத்து எண்ணெய் தயார் செய்து தீபமேற்றி வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் உங்களை மற்றொரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.